நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ எல்லாருமே ஒரு டவுட் எனக்கு, மெயிலில் வந்த Tamil document, Word file, Excel file எல்லாமே ஆஃபீஸ் ஃபைல் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஓப்பன் ஆக மாட்டுது. ஏதோ ஜிலேபியை பிச்சு போட்ட மாதிரி இருக்குது. சரியான தமிழ் ஃபாண்ட்டில் வரலன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் டவுட்டு, எனக்கும் டவுட்டு. அதை பற்றி தான் இன்றைக்கி கிளாரிஃபை பண்ணணும், பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்ஸ்டால் பண்ண வேண்டிய ரெண்டு ஆப் வந்து ES file explorer, WPS Office. இந்த ரெண்டு ஆப்ஸும் நீங்கள் வந்து உங்கள் மொபைலில் இன்ஸ்டால் பண்ணிக்கணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வேர்ட் ஃபைலை ஓப்பன் பண்ண போகிறோம். எக்ஸ்ப்ளோரில் போகிறோம். டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது வேர்ட் ஃபைல் இருக்கான்னு செக் பண்ணிக்கிறோம். இதை கிளிக் பண்ணி ஓப்பன் வித் WPS office கேட்கும். ஓப்பன் பண்ணிட்டு கொடுத்துருங்க. இதேமாதிரி தமிழில் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். நான் எல்லாமே செட்டிங்ஸ் தந்ததால் எனக்கு இப்போ தமிழ் எல்லாம் ஓப்பன் ஆகுது. அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு ரூல் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸில் அடிஷ்னல் செட்டிங்ஸ், அதில் ப்ரைவேசியில் அன்னோன் சோர்சஸ் அதை ஆன் பண்ணிங்க. Allow installation of apps from unknown sources அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டுக்கப்புறம் நீங்கள் நெக்ஸ்ட்டு செய்ய வேண்டியது ES file explorer ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை ஓப்பன் பண்ணுங்கள். அதை ஓப்பன் பண்ண உடனே இதேமாதிரி உங்கள் மொபைலில் இருக்க எல்லா ஃபோல்டர்ஸும் இங்கே காமிக்கும். இதில் வந்து ஆண்ட்ராய்டு கிளிக் பண்ணிங்க. ஆண்ட்ராய்டில் வந்து டேட்டா கிளிக் பண்ணி டேட்டாவில் வந்து நம்ம இந்த ஆஃபீஸ் வந்து WPS mobile office மூலியமாக ஓப்பன் பண்ண போகிறோம். அதால் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ரெண்டு கேட்சி ஃபைல் இருக்கும். ஒன்று வந்து லைட் கலரில் இருக்கும், ஒன்று டார்க்கில் இருக்கும். நம்ம லைட் கலர் தான். இப்போ அன்னோன் சோர்ஸ் கிளிக் பண்ணதாலும் இது தெரியுது, இல்லைன்னா இங்கே தெரியாது. அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு அன்னோன் சோர்ஸை கிளிக் பண்ணணும். இந்த கேட்சி ஃபைல் ஓப்பன் பண்ணிங்க. இல்லை கிங்ஸ் ஆஃபீஸ் இருக்குது. ஓப்பன் இதில் வந்து ஃபாண்ட்ஸ் கிளிக் பண்ணிட்டா நான் ஏற்கனவே வந்து எனக்கு தேவையான ஃபாண்ட்ஸ் எல்லாமே இப்போ இன்ஸ்டால் பண்ணியாச்சு. அப்போ என் தேவையான ஃபாண்ட்ஸ் எதுவுமே எல்லாத்தையும் நான் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு இந்த வீடியோ கூடயே உங்களுக்கு எல்லா ஃபாண்ட்ஸும் உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சு வைக்கிறேன். அதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இது இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஃபைலை போய் WPS ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணால் ஓப்பன் ஆகும். சப்போஸ் சில பேருக்கு வந்து அப்பயும் ஓப்பன் ஆகாமல் இருக்கும். அவங்க என்ன பண்ணால் இங்கே பட்டன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இதேமாரி ஓம் காமிக்கும், ஃபாண்ட் காமிக்கும். இந்த ஃபாண்ட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த ஃபாண்ட், வானவில் ஔவையார் போல்டு பாருங்கள். இப்போ வானவில் ஔவையார் கொடுக்குறேன். நான் ஒன்றும் செலக்ட் பண்ணல. இப்போ இது வரைக்கும் நான் கொஞ்சம் செலக்ட் பண்ணிவிட்டு வானவில் ஆள் அரிசி கொடுத்துருக்கேன். இதேமாரி நம்மளுக்கு வந்து ஃபாண்ட் மாறிடும். இதேமாதிரி ஃபாண்ட் உங்களுக்கு இதேமாரி இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் வானவில் ஔவையாரை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஃபாண்ட் மாறிடும். அப்போ நம்ம ஃபாண்ட் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணாதான் இந்த WPS ஆஃபீஸில் அந்த ஃபாண்ட் லிஸ்ட்டு காமிக்கும். இப்போ உங்களுக்கு டவுட் வந்து எல்லாருக்கும் கிளாரிஃபை ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி பார்த்துட்டு.